அந்த திருவிழாவின் மத சடங்குகளை மாற்றி இந்த முறை நடப்பத ஒரு மாதத்துக்கு முன் அது ஆணி திருவிழாவாக மாற்றப்பட்டிருக்கின்றது ஆகவே இது இந்துக்களின் மனதை புண்படுத்துகின்ற ஒரு செயற்பாடாகத்தான் இதனை நாங்கள் பார்க்கின்றோம் விசேடமாக இந்த நாட்டிலே இந்த அரசாங்கம் ஏழு மாதங்கள் கடந்த நிலையிலே நாட்டின் பொருளாதார ரீதியாக என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது நாடு எந்த நிலையில் செல்லுகின்றது நாட்டின் உற்பத்தி திறன் பொருளாதாரத்தை வளர்க்கக்கூடியதான என்ன திட்டங்கள் செயற்படுத்தப்படுகின்ற என்ற விடயங்கள் தெளிவாக இல்லாத ஒரு நிலையிலே இந்த அரசு சென்று கொண்டிருப்பது உண்மையாக கவலை அளிக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது நாட்டிலே எங்களது மக்கள் வறுமையிலிருந்து விலகி இருக்க வேண்டும் என்றால் அல்லது நாட்டின் பொருளாதாரத்தை நாங்கள் உயர்த்த வேண்டும் என்றால் மீண்டும் மீண்டும் வெளிநாடுகளிலே கடன் பெறுவதும் ஐஎம்எஃப்பிலே கடன் பெறுவதும் ஒரு தீர்மானமாக ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையாக அமையாது ஏனென்றால் இந்த அரசு ஏழு மாதங்கள் பதவியேற்று இந்த நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்துவதற்காக என்ன திட்டங்களை செய்தது இந்த நாட்டிலே வறுமையை ஒழிப்பதற்காக என்ன முயற்சிகளை மேற்கொண்டது முதலீடுகளை புதிய புதிய முதலீடுகளை இந்த நாட்டுக்கு கொண்டு வந்ததா அல்லது உற்பத்தி திறனை ஏற்படுத்தி ஏற்றுமதி பொருளாதாரத்தை வலுப்படுத்தியதா என்ற விடயங்களுக்கு நாங்கள் கேள்வி கேட்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம் ஏனென்றால் இந்த நிலை தொடர்ந்து இப்படி போகும் என்றால் இந்த நாட்டிலே எல்லா பொருட்களுக்கும் உப்புக்கு மட்டுமல்ல அல்லது மின்சார கட்டணங்கள் மட்டுமல்ல அனைத்து விடயங்களுக்கும் விலை உயர்ந்து செல்லுகின்ற ஒன்றாகத்தான் காணப்படுகின்றது இந்த சுமைகள் அனைத்தும் ஏழை மக்களின் முதுகிலே இந்த சுமை சுமத்தப்படுகின்ற ஒன்றாக காணப்படும் ஆகவே இந்த நாட்டின் சரியான பொருளாதாரத்தை திட்டமிட்டு இந்த மக்களின் வாழ்க்கையிலே வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய செய்களை இந்த அரசு முன்வைக்க வேண்டும் பழைய பல்லவிகளை மீண்டும் மீண்டும் பழைய அரசாங்கங்களின் குறைபாடுகளை சொல்லி சொல்லி இருக்காமல் அத இருந்தாலும் அவர்களுக்கான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம்தான் ஆனாலும் அதனையே சொல்லி சொல்லி இருக்காமல் நாட்டின் பொருளாதார அபிவிருத்தி பொருளாதார உற்பத்தி பொருளாதார திறன் போன்றவற்றிலே கூடுதலான அக்கறையை கொண்டிருக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே இந்த அரசுக்கு நான் தாழ்மையாக வேண்டிக் கொள்ள விரும்புகின்றேன் விசேடமாக அடுத்ததாக வளமையாக எங்களது மத கலாச்சாரங்களோடு சம்பந்தப்பட்ட ஒரு விடயம் தமிழ் மக்களின் விடயங்களிலே அதாவது இந்துக்கள் காலாகாலமாக தொண்டு தொட்டு பழமையாக கடைப்பிடித்து வருகின்ற மத விழுமியங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அதற்கான மதிப்பளிக்க வேண்டும் ஆனால் இந்த அரசு இந்த முறை கதிர்காம பாத யாத்திரைகள் அதாவது செல்வ சந்நிதியில் இருந்து அவர்கள் ஊந்தையூடாக ஊந்தையிலே இருந்து காட்டு வழிப்பாதையூடாக கதிர்காமத்துக்கு அவர்கள் நடந்து செல்லுகின்றார்கள் இது வளமையாக ஆடி மாதத்திலே ஆடி வேல் திருவிழா ஆகத்தான் இந்துக்கள் கடைப்பிடித்து வருகின்ற ஒரு விழாவாக பாரம்பரியமாக இருக்கின்ற ஒரு விழாவாக இருக்கின்றது ஆனால் இந்த முறை அந்த ஆடி திருவிழாவின் மத சடங்குகளை மாற்றி இந்த முறை நடப்பத ஒரு மாதத்துக்கு முன் அது ஆனி திருவிழாவாக ஆணி வேல் திருவிழாவாக மாற்றப்பட்டிருக்கின்றது ஆகவே இது இந்துக்களின் மனதை புண்படுத்துகின்ற ஒரு செயற்பாடாகத்தான் இதனை நாங்கள் பார்க்கின்றோம் ஏனென்றால் கதிர்காமத்திலே இருந்து யாத்திரைகள் கதிராமத்துக்கு செல்ல இருந்து வருகின்ற ஜாழ்ப்பாணத்திலே இருந்து வருகின்ற யாத்திரைகள் அவர்களின் கட அவர்களின் அந்த மத சரிவர செய்வதற்காக ஒரு நேர அடிப்படையிலே அவர்கள் வருகின்றார்கள் ஆனால் இந்த திடீரென்று எடுக்கப்படுகின்ற முடிவானது அதாவது அம்பாறை மாவட்டத்தில் கச்சேரியில் இருக்கின்ற அரசாங்க அதிபரோடோ அல்லது மத அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற மத தலைவர்களோடோ எடுக்கப்படாமல் தன்னிச்சையாக கதிர்காமத்திலே இருக்கின்றவர்களும் அதே போல் கண்டியிலே இருக்கின்ற சில ராஜ்யங்களிலே இருக்கின்ற புத்த பீடாதிபதிகளோடு எடுக்கப்படுகின்ற விடயமானது தமிழ் மக்களின் இந்து மக்களின் அந்த மனதை நோகடிக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது ஆகவே இதனை தொடர்ச்சியாக இந்த விடயங்களிலே பிழை விடாமல் நீங்கள் மத கலாச்சாரங்களுக்கு நல்லிணக்கம் இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றீர்கள் இனம் மத பாகுபாடு இருக்கக்கூடாது என்று சொல்லுகின்றீர்கள் இந்த அரசு ஆனால் மீண்டும் மீண்டும் இந்த பிள்ளைகளை நீங்கள் தயவு செய்து செய்ய வேண்டாம் என்று இந்த இடத்திலே நான் தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன் அடுத்ததாக வீரமுனை பிரதேசத்திலே அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற வீரமுனை பிரதேசத்திலே வளை அழை அமைப்பதற்காக அந்த மக்களினாலே அந்த வீரமுனை ஆலயம் அந்த ஆலயமானது பிள்ளையார் ஆலயமானது அது நாலாம் நூற்றாண்டுக்கு உரிய ஒரு ஆலயம் மிக பழமையான சீர்வாத தேவி ஆண்ட காலத்திலே உருவாக்கப்பட்ட இந்த ஆலயம் இந்த ஆலயத்தின் மையப்படுத்தி அது சிறந்து தமிழர்கள் நூறு வீதம் சிறந்து வாழுகின்ற பிரதேசம் அதிலே வளை கோபுரம் அமைப்பதற்கான முயற்சிகளை அந்த இடத்திலே மேற்கொண்டார்கள் ஆனால் சில அடிப்படை மதவாதிகளினாலே அடிப்படை சிந்தனைவாதிகளினாலே சில அரசியல்வாதிகளினாலே அந்த கோபுரம் அமைப்பதற்கு தடங்களை விதித்திருக்கின்றார்கள் அதனை திணைக்களத்திலிருந்து அதற்கான அனுமதி பெறப்பட்ட கூட திட்டமிடப்பட்ட முறையிலே இதனை தடுத்து நிறுத்துவது உண்மையாக ஒரு இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்தாத ஒரு நாங்கள் பார்க்கின்றோம் சமாந்திர பிரதேசத்திலே அதிகமான இடங்களிலே வீதிகளிலே வலை கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருந்தது ஆனால் அதற்கு தமிழர்கள் இந்துக்கள் எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை ஆனால் வீரமுனை பிரதேசத்திலே அந்த பழமையான ஆலயத்திலே அந்த கோபுரத்தை அமைப்பதற்கான முயற்சிகளை எடுக்கின்ற பொழுதோ அதனை தடுக்கின்ற செயற்பாடு இன நல்லினக்கத்துக்கு நல்லிணக்கத்துக்கு குந்தகம் விளைவிக்கின்ற ஒரு விடயமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம் ஆகவே இதனை அந்த மதவாத சிந்தனையுடையவர்கள் அதனை நிறுத்த வேண்டும் அதற்கு இந்த அரசு உதவி புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் அம்பாறை மாவட்டத்திலே காணி தொடர்பான பிணக்குகள் மிக அதிகமாக காணப்படுகின்றது விசேடமாக பொத்திவில் கனகர் கிராமத்திலே அவர்கள் எண்பத்தி மூணில் இருந்து தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியிலே அவர்கள் இடம்பெயர்ந்திருந்தார்கள் கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூற்றி குடும்பங்கள் அந்த பிரதேசத்திலே இருந்து தனது வீடு காணி வளவுகளை விட்டு விவசாய கால்நடைகளை விட்டு வேற தூர இடங்களுக்கு யுத்தத்தினாலே இடம்பெயர்ந்திருந்தார்கள் ஆனால் அவர்களுக்கான அந்த காணியிலே எழுபத்தாறு பேருக்கு மட்டும்தான் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அந்த காணி அந்த இடத்திலே வழங்கப்பட்டிருந்தது மீள்குடியாற்ற அமைப்பதற்கான அந்த இடம் அமைக்கப்பட்டது ஆனால் மீதியார் இன்னும் அந்த காணியை வழங்குவதற்கான முயற்சிகளை அரசு மேற்கொள்ளவில்லை ஆனால் நூற்றி பேர் அங்கே இருந்ததற்கான அத்தாட்சி ஆவணங்கள் முழுவதும் கச்சேரியிலே அரசாங்க அதிபர் அலுவலகத்திலே இருக்கின்றது குடியமர்த்துவதற்காக அதற்குரிய அவர்களுக்கான அந்த அடிப்படை எழுபத்தாறு பேருக்கும் உரிய வீட்டு வசதிகளையோ அல்லது அடிப்படை வசதிகளையோ இந்த அரசு இன்னும் செய்து கொடுக்கவில்லை ஆனால் அதற்கான விடயங்களை இந்த அரசு செய்ய வேண்டும் ஏனென்றால் கடந்த மூன்று நாலு மாதங்களுக்கு முன்னும் கூட அந்த இடம்பெயர்ந்து இருந்தவர்களுக்கான அடிப்படை வீட்டு வசதிகளை அவர்களுக்குரிய வீதி அடி கட்டுமான வசதிகளை செய்து தருவதாக இந்த அரசு சொன்னது அந்த விடயங்கள் இன்னும் நடைபெறவில்லை என்பதனையும் ஆகவே இந்த அரசு முழு கவனம் எடுத்து அந்த எழுபத்தாறு பேர் மட்டுமல்லாமல் நூற்றி தொண்ணூத்தாறு பேருக்கும் அந்த இடத்திலே வீடுகள் வீதிகள் ஏனே அடிப்படை கட்டுமான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே உயரிய சபையிலே தாழ்மையுடன் கேட்டுக் கொள்வதோடு விசேடமாக தொட்டாட்சி நீங்கி வட்டை சம்மாந்துறை பிரதேசத்தில் இருக்கின்ற மல்வரத்தை பிரதேசத்தில் இருக்கின்ற நூற்றி எழுபத்தி ஆறு ஏக்கர் அத்தாட்சி ஆவணங்கள் அனைத்தும் இருந்தது இவர்கள் யுத்த காலத்தில் இடம்பெயர்ந்திருந்தார்கள் ஆனால் இந்த காணியை அவர்கள் வேறு நபர்கள் இதனை பிடித்து வைத்திருக்கின்றார்கள் ஆகவே இந்த நபர்களுடைய காணியை நீங்கள் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் ஏனென்றால் சகல ஆவணங்களும் அவர்களுக்கு இருக்கின்றது இதில் என்ன பிரச்சனை என்று சொன்னால் இதனை இந்த பிரதேசத்திலே உரிமை கொண்டு வாடு சம்மாந்திர பிரதேச செயலகமா அல்லது உவன பிரதேச செயலகமா அதனை அதற்குரிய அந்த காணி எல்லை உள்ளது என்பதற்கான பிணக்கு இருப்பதனால் அவர்களுக்குரிய காணி கொடுக்கப்பட கொடுக்கப்படவில்லை என்று அரசாங்க அதிபர் அவர்கள் சொல்லுகின்றார் ஆனால் தயவுசெய்து இந்த அரசாங்கமானது அந்த அவர்கள் பழமையாக இருந்து அவர்கள் தொடர்ச்சியாக செய்து வந்த சகல ஆவணங்களும் இருக்கின்ற அந்த காணியை அவர்களுக்கு கையளிக்கும்படி இந்த உயரிய சபையூடாக நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்